வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மல் காட்டன் saree தான் பார்க்க போகிறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற saree எல்லாமே வந்து மல் காட்டன் saree தான். இது மல்மல் காட்டன் கிடையாது, இது மல் காட்டன். அதாவது மல்மல் காட்டனை விட இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வீவிங் நெருக்கமாக இருக்கும். இந்த saree வெயிட்டே இருக்காது. இது மெயின்டைன் பண்ணுறது ஈஸி தான். ஏன்னா இந்த சாரியில் வந்து கொடுத்துருக்கிறது எம்ப்ராய்டரி ஒர்க். அதாவது அதில் குட்டி குட்டி பவளமல்லி டிசைன் கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஃபுல் எம்ப்ராய்டரி ஒர்க்கு. Saree ஃபுல்லாகவே இந்த எம்ப்ராய்டரி இருக்கும். வித்து ப்ளவுஸோட வருது. இந்த saree running blouse தான் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 770 ப்ளஸ் ஷிப்பிங்கில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த saree வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதில் ஏதாவது saree உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த saree வந்து லென்த்து வந்து 5.5 மீட்டர் இருக்கும். ப்ளவுஸ் வந்து 80 சென்டிமீட்டர் to 1 metre வரைக்கும் இருக்கும். இது வந்து ஓரளவுக்கு பருமனாக இருக்கவங்களுக்கு தாராளமாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து சாரியோட வித்து வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் ப்ளவுஸோட அகலம் ஜாஸ்தி, ப்ளவுஸ் பீஸோட அகலம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு பருமனாக இருக்கவங்களுக்கு கூட வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் நம்ம சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்தீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்னென்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. சாரியை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், நிறைய சாரியை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம இந்த காட்டன் கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் மற்ற என்னென்ன கலெக்ஷன் போடுறோம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நம்மக்கிட்ட எல்லாமே அவைலபிளாக தான் இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்மக்கிட்டேயும் மற்றவங்கக்கிட்டே ரேட்டையும் நீங்கள் கம்பேர் பண்ணி எங்கே கம்மியாக இருக்குதோ அங்கே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிறதுக்கு இது தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.